ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடியதும் வரக்கூடிய புதிய மாதமான அக்டோபர் மாதத்திற்கான கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குங்கிறத பற்றியும் அதன் மூலமாக மேசராசி அன்பர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆங்கில மாதத்தினுடைய அக்டோபர் மாதம் பத்தாவதாக வந்திருக்கக்கூடிய மாதம். இந்த மாதம் பிறக்கக்கூடிய ஆரம்பத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்பட இருக்கு. மேலும் சொல்லப்போனால் இந்த அக்டோபர் மாதம் புரட்டாசி மற்றும் ஐப்பசி ஆகிய இரண்டு மாதங்களையும் உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இது போன்ற ஒவ்வொரு மாதமும் பிறக்கும் பொழுதும் நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்கள் இருக்காதா, கடந்த மாதத்துல பட்ட கஷ்டங்கள் இந்த மாதத்துல தீர்ந்து போகாதா, நம்மளுடைய தேவைகள் நிறைவேறாதா அப்படின்ற ஒவ்வொருவருக்குமே எதிர்பார்ப்புங்கிறது இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு அப்படின்றத இந்த பதிவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடும் இருக்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக உங்களுக்கான பலன்களை பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. வேத ஜோதிடத்தில் ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய ராசிகளில் முதலாவதாக இருக்கக்கூடியவங்க தான் மேசராசி அன்பர்கள். இந்த மேசம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எப்போதுமே தன்னுடைய வேலைகளை தானே செய்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. மேலும் இவர்களுடைய தோற்றம் பார்த்தீங்கன்னா மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய வகையில் இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு வரக்கூடிய புதிய மாதமான அக்டோபர் மாதம் என்னென்ன வகைகளில் நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்த கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசி அன்பர்கள் அனைவருக்குமே முதல்ல நீங்கள் கவனம் செலுத்தக்கூடிய விஷயமா உங்களுடைய திருமணம் தான் இருக்குது. ஸோ திருமணம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்துறதுக்கு இந்த டைமில் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மேலும் உங்களுடைய எதிரிகளை வெல்வதிலையும் நீங்கள் அதிக அளவு வந்து அக்கறை வந்து எடுத்துக்கோங்க. வாகனங்கள் தொடர்பான விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை வந்து பெற்றுக் கொடுக்கும். ஸோ இது வரைக்குமே ஏதாவது வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்களை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய புதிய மாதத்தில் உங்களுடைய தந்தை மற்றும் பயனற்ற பயணங்களால், அதாவது தந்தையினுடைய பயனற்ற பயணங்களால் உங்களுக்கு பதற்றம் அப்படிங்கிறது ஏற்படலாம். எதிர்பாராத நிகழ்வுகளும் கூட அவர்களுக்கு ஏற்படலாங்க. இது கூட உங்களுக்கு கவலைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நீங்கள் வண்டி வாகனங்களில் பயணங்கள் போக போகிறீங்க, உங்களுடைய தந்தை கிட்ட தனியாக எல்லாம் வண்டி கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த மாதத்தில் மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க.
ஏன்னா அவர்கள் மூலமாக உங்களுக்கு கவலைகளானது ஏற்படலாம். காதல் மற்றும் திருமணம் சார்ந்த உறவுகளை பொறுத்த வரைக்கும் மேசம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக மாற்றங்கள் அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்குங்க. நீங்கள் முழு மனதோட உணர்ச்சிகளை எல்லாம் வெளிப்படுத்துறதுக்கான சான்ஸும் வந்து இப்போ கிடைக்கும். உற்சாகமாகவும் ஆற்றலோடு நீங்கள் செயல்படலாம். எதையும் வந்து துணிந்து செய்வதற்கான உங்களுக்கு தைரியம் கிடைக்க போகுது. இந்த மாதம் புதிய நபர்கள் ஒருவர் உங்களுக்கு துணையாக வந்து இருப்பாங்க. அதாவது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் வரத்துக்கான சான்ஸ்லாம் இருக்குது. அதாவது திருமணமாகாத அன்பர்களுக்கு திருமண பாக்கியமானது கைகூடி வரலாம். மேலும் தம்பதிகளுக்கிடையே புரிதல் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். காதல், அன்பு போன்றவை எல்லாமே அதிகரித்து இரு இதயங்களையும் நல்ல மனதோட வந்து இணைப்பதற்கும் உங்களுடைய இதயங்கள், மனது எல்லாமே வந்து அன்பால் நிரம்பி இருக்கிறதுக்கும் இந்த மாதம் ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ உங்களுடைய காதல், திருமண உறவுகள் அனைத்துமே ரொம்பவே மகிழ்ச்சிகரமாகவே அமையும். நிதி சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மேசராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பல்வேறு வழிகளில் இருந்து உங்களுக்கு பணம் அப்படின்றது கிடைக்கும். ஸோ இது போன்ற பணம் பல்வேறு வழிகளில் இருந்து வரும் பொழுது அதன் மூலமாக முன்னேற்றத்தையும் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. மொத்தமாக இந்த மாதம் கூட்டு தொழிலில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம். ஸோ லாபம் அப்படிங்கிறது சூப்பராக இருக்க போகுது. நிதிநிலை மேம்பாடு அடையும். உறவுகளுக்கும் தந்தைகளுக்கும் கணிசமான தொகையை வந்து நீங்கள் செலவீடு செய்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். கடந்த கால நிதி நடவடிக்கைகள் மற்றும் முதலீடுகள் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து இப்போ அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. ஸோ அதிர்ஷ்டம் தான் இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் உங்களுடைய கடன்களை கூட கணிசமாக வந்து குறைக்கிறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். மேசராசி என்பர்களுடைய வியாபார நடவடிக்கைகள் எல்லாமே அக்டோபரில் சாதகமாக இருக்க போகுதுங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு சாதகமான ஒரு முன்னேற்றங்கள் தான் இந்த டைமில் வந்து கிடைக்கவும் போகுது. அதனால் கடன்கள் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். வாடிக்கையாளர்களை பொறுத்த வரைக்கும் தளம் உங்களுக்கு விரிவடையும். அதாவது நிறைய கஸ்டமர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைப்பாங்க. ஸோ வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வியாபாரம் நடக்கும். புதிய வணிக கூட்டாளர்களானது உங்களுடைய தொழிலில் வந்து வரத்துக்கான சான்ஸு இருக்குது. இருந்தாலுமே கூட அவங்களுடைய யோசனைகளை தற்காலிகமாக கொஞ்சம் யூஸ் பண்ணாமல் குறைவாக நம்பிக்கைக்குரியதாகவே வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்ச நாளுக்கு அப்புறமா இது எல்லாமே உங்களுக்கு மாற்றம் பெறும். உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் படி பார்த்தீங்கன்னா மேசராசி நபர்களே தொழில் வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமாக தான் மாறப்போகுது. அதனால் கவலையே படாதீங்க. பணியிடத்தில் மன அழுத்தம் கூட உங்களுக்கு இது வரைக்கும் இருந்திருக்கலாம். ஆனால் இனி அதற்கான சான்ஸ்லாம் வந்து கிடையாது. எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுடைய கடின உழைப்பு இப்போ வந்து எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்கும். நிறைய விஷயங்கள் வந்து வெளிப்பட வரப்போகுது. அதற்கான அங்கீகாரத்தை நீங்கள் பெறுவீங்க. மேலும் ஒரு சிலருக்கு இடமாற்றமானது கிடைக்கும். இதனால் கூட நல்ல ஒரு ஆதாயமானது உங்களுக்கு ஏற்படும்.
ஒரு சில அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா லாபகரமான ஒரு விஷயங்களெல்லாம் நடக்கும். வேலைகளானது சூப்பராக வந்து நடக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலையானது கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகளானது காணப்படுது. உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையெல்லாம் நீங்கள் தெளிவாகவே பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக மேசராசியை உடையவங்க வேலை இல்லாமல் இருக்கீங்கன்னா இந்த அக்டோபர் மாதத்தில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். முயற்சி பண்ணால் மட்டும்தாங்க எந்த ஒரு விஷயமே நடக்கும். எல்லாமே வந்து கிரகங்கள் மட்டுமே வந்து செய்து கொடுத்துரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. காலமும் நேரமும் வந்து நமக்கு எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்கோ அதே அளவுக்கு நம்மளும் முயற்சிகளை வந்து கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் அதற்கான பலன்களையும் நம்மளால் வந்து பெற முடியும். எல்லா விஷயங்களுமே தானாகவே நடக்கும் அப்படின்னு நம்ம எப்போதுமே வந்து நினைக்கக்கூடாது. ஸோ இது போன்ற முட்டாள்தனமான எண்ணத்தோடையும் யாரும் இருக்காதீங்க. அந்த அந்த காலகட்டங்களில் நடக்க வேண்டிய விஷயங்களுக்குரிய முயற்சிகளையும் நீங்கள் செய்தீங்கன்னா கிரகங்களும் சாதகமாக இருக்கும் பொழுது உங்களுடைய முயற்சிகள் வந்து பலிதமாகும். இதுதான் வந்து நிதர்சனமான ஒரு உண்மையும் கூட. அதனால் கண்டிப்பாக முயற்சிகளை மட்டும் எப்போதுமே விட்டுறாதீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய அக்டோபர் மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு மாதம்னு சொல்லலாம். நிறைய ஆர்வத்தோடு நீங்கள் வந்து கல்வி பயிலுவீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கையானது அதிகரித்து நல்ல ஒரு தேர்ச்சியும் பெறுவீங்க. தேர்வுகள்லாம் இப்போ நடக்குது அப்படின்னா தைரியமாக நீங்கள் வந்து எழுதுங்க. நல்ல மதிப்பெண் பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல தகுதியானது உங்களுக்கு கிடைக்கும். கல்வியில் முன்னேற்றம் பெற்று நல்ல ஒரு பெயரானது எடுப்பீங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் மென்திறன் மற்றும் சான்றிதழ் கல்விகளை வந்து நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக படிக்கலாம். அதாவது கம்ப்யூட்டர் கிளாஸ் போகணும், ஏதாவது வந்து கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் தாராளமாக அந்த டைமில் இது போன்ற அடிஷ்னலாக இருக்கக்கூடிய கோர்ஸ்லாம் பண்ணிங்கன்னா அதற்கான சான்றிதழ்கள் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ இது வந்து உங்களுடைய பிற்காலத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா எல்லா விஷயங்களும் சரியாக இருந்துட்டு ஆரோக்கியமாக சிறப்பாக இல்லை அப்படின்னா எந்த ஒரு விஷயமே வந்து நடக்காது. அதனால் முதல்ல நம்ம ஆரோக்கியம் எப்படி இருக்குங்கிறதான் தெரிஞ்சுக்கணும். மேசராசி நேயர்களுடைய ஆரோக்கியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபரில் படிப்படியாக மேம்பாடு அடைய போகுதுங்க. இது வரைக்குமே ஏதாவது நோயால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இப்போ எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாக ஆரம்பிக்க போகுது. மன அமைதியானது இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அடிக்கடி நிறைய பயணங்கள் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால உடல் அசதி அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ உங்களுடைய பயணங்களை முடிந்த அளவுக்கு குறைக்கிறதுக்கு வந்து பாருங்கள். இந்த மாதம் பழைய நோய்கள் மற்றும் காயங்கள், இதனால் ஏற்படக்கூடிய வலிகள், என்னென்ன பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படணும்னு இருக்கோ அது எல்லாமே வந்து இப்போ தீர ஆரம்பிக்க போகுது. ஸோ சொல்லப்போனால் உங்களுடைய மெடிசினல் செலவுகள் எல்லாமே இனி வந்து குறைய ஆரம்பிச்சிடும். மனதில் நம்பிக்கை வந்து பிறக்க ஆரம்பிக்கும். எல்லாமே மாறக்கூடிய காலகட்டமாக இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கும். மொத்தமாக அது மேசராசி நண்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் கலவையான ஒரு பலன்கள் தான் வந்து கிடைக்க போகுது. ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த இந்த மாதத்தை நீங்கள் நல்லபடியாக வந்து கடந்து வரத்துக்கு கண்டிப்பாக எளிமையான ஒரு பரிகாரமும் இருக்குது. அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து செய்துக்கோங்க.
வெள்ளிக்கிழமைகளில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்குங்க. ஸோ கண்டிப்பாக மேசராசி என்பர்கள் இந்த எளிமையான பரிகாரத்தை இந்த மாதத்தில் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸையும் எளிமையான பரிகாரங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை பார்க்கும் பொழுது சொல்லப்படக்கூடிய பரிகாரங்களை கேட்டுட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு பலன்களுமே வந்து கிடையாதுங்க. அந்த பரிகாரத்தை நீங்கள் முழு மனதோட ஆத்மார்த்தமாக செய்யும் பொழுது தான் அதற்கான பலன்களும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது போன்ற எளிமையான பரிகாரங்கள் செய்வதால் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழும் அப்படின்னா கண்டிப்பாக இதையெல்லாம் செய்ய தவறிடாதீங்க. இந்த பதிவில் முழுமையான ஒரு பலன்கள் எல்லாம் தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது மேசராசி என்பர்களுடைய திருமணமாக இருக்கட்டும், வாழ்க்கை, தொழில் சார்ந்த விஷயங்கள், நிதி சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு எல்லா விதமான விஷயங்களை பற்றியும் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது மேசராசி இருக்குன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இது போல் நம்மளுடைய சேனலில் தினந்தோறும் கொடுக்கக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.